வணக்கம். ஒரு ஊரில் ஒரு பெரிய பணக்காரர் இருந்தார். அவருக்கு ஒரு பொண்ணு. அவர் அந்த பொண்ணை பக்கத்தில் இருக்கிற ஊரில் இருக்கிற ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தார். ஏன்னா தூரமாக கொடுத்தா பொண்ணை அப்பப்போ போய் பார்த்துட்டு வர முடியாது, போக வர ட்ராவல் டைம்லாம் அதிகமாகும், அவ்வளோ நேரம் கூட பொண்ணை பிரிஞ்சு இருக்க முடியாது, பக்கத்துலேயே இருந்தால் ஈஸியாக போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு பொண்ணு மேலே இருக்கிற பாசத்தில் பக்கத்து ஊர்லேயே கல்யாணம் பண்ணி கொடுத்துருந்தார். கொஞ்ச நாளில் அந்த அப்பா பணக்காரருக்கு வயசாயிடுச்சு, உடம்பு முடியல, படுத்த படுக்கை ஆகிட்டார். ஸோ சொல்லி அனுப்புகிறாங்க, அப்பாவுக்கு முடியல வந்து பார்க்குறதுக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மாப்பிள்ளை வந்து வெளியூர் போயிருக்காரு. அதனால பொண்ணு என்ன பண்ணுறாங்க, அவங்க குழந்தைங்கள கூட்டிகிட்டு முன்னாடி வந்துடலான்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புறாங்க. கிளம்பும் பொழுது பக்கத்து வீட்டில் சொல்லிட்டு வராங்க, இந்த மாதிரி அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, நானும் குழந்தைங்கள முன்னாடி போகிறோம், எங்கள் வீட்டுக்காரர் வந்தாருன்னா தகவலை சொல்லி வர சொல்லிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு இவங்க கிளம்பி வந்துடுறாங்க. 1-2 நாள் கழித்து அந்த பொண்ணோட புருஷன் வரான். பக்கத்து வீட்டில் சொல்கிறாங்க, தகவல் சொல்கிறாங்க, இந்த மாதிரி உங்கள் மாமனாருக்கு உடம்பு முடியல, அதனால் தகவல் வந்தது, இவங்க முன்னாடியே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லவும், பரவாயில்ல பரவாயில்ல, அவங்க போனாங்கன்னா சொத்தெல்லாம் வரும் அப்படின்னு இவன் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு கிளம்பி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நேராக பக்கத்து ஊருக்கு மாமனாரை பார்க்குறதுக்கு கிளம்புறான். போகிற வழியில் மழை, இடி, அந்த வேகமாக இடித்த இடியில் எதிர்பாராத விதமாக இந்த மருமகனோட 2 காதும் கேட்காம போயிடுச்சு. இப்போ அவருக்கு ஒரு பயம், ஐயோ நமக்கு காது கேட்கலையே, அங்கே போய் நான் காது கேட்கலன்னு சொன்னால் அது இன்னும் தர்ம சங்கடமாக போயிடுமே, சூழ்நிலையை சமாளிக்கணுமே அப்படின்னு சொல்லி போகிற வரைக்கும் அவர் மனசுக்குள்ள ஒரு ரிஹர்சல் பார்க்குறாரு. நம்ம மாமனார்கிட்ட என்ன கேட்கணும், அவர் பதில் சொல்கிறது என்னவா இருக்கும் அப்படின்னு இவனே வந்து ஒரு கற்பனையை வளர்த்துக்கிட்டு போகிறான். முதல்ல கேட்கணும், நீங்கள் எந்த டாக்டர்கிட்ட காமிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. அப்போ அவர் ஏதோ ஒரு நல்ல டாக்டர் பேரை சொல்லுவார். ஏன்னா பணக்காரர் இல்லையா, அதனால் ஒரு நல்ல ஃபேமஸ் டாக்டரை தான் சொல்லுவார். ஓகே ஓகே, சூப்பரான டாக்டர், நீங்கள் அவர்கிட்டயே காமிங்க அப்படின்னு நம்ம சொல்லிடணும். அடுத்தது என்ன மருந்து கொடுத்தாரு, இல்லை நீங்கள் என்ன மருந்து சாப்பிட்றீங்க அப்படின்னு கேட்டால் அதுக்கு அவர் ஒரு மருந்து பேரை சொல்லுவார். அந்த மருந்து ரொம்ப நல்ல மருந்து, அதையே சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிடணும். அடுத்தது அந்த உடம்பு முடியல, மருந்து மாத்திரை, அதனால் நம்ம கொஞ்சம் மனசு கஷ்டத்தில் இருப்போம் இல்லையா, எந்த ஊருக்கு போக போகிறீங்க? வெளியூர் போனால் கொஞ்சம் மைண்டு ரிலாக்ஸ் ஆகும் அப்படின்றதுனால நீங்கள் எந்த ஊருக்கு போகலான்னு இருக்கீங்க அப்படின்னு கேட்டால் அவர் குத்தாலம் பாபநாசம் இப்படி ஏதாவது ஒரு ஊரை சொல்லுவார். ஓ சூப்பர் ஊர், இந்த இந்த சீசனில் நல்லா இருக்கும், அதனால நீங்கள் அங்கேயே போகலாம் அப்படின்னு சொல்லிவிடுவோம். அதுக்கு மேலே நம்ம எதுவும் கேட்க வேண்டாம், அமைதியாக இருக்கலாம் அப்படின்னு இவரே மனசுக்குள்ள கேள்வி, மாமனார் என்ன பதில் சொல்லுவார் அப்படின்றத ஒரு கற்பனை பண்ணிட்டு போகிறாரு. ஊர் வந்துருச்சு, போய் சேர்ந்தாச்சு. மாமனாரை பார்க்குறாரு. மாமனார் பாவம் இப்போவோ அப்போவோன்னு உயிர் ஊசலாடிட்டு இருக்கு. அந்த மாதிரி அவர் ரொம்ப மோசமான ஒரு கண்டிஷனில் இருக்கார். அவர்கிட்ட போய் இவர் பிளான் பண்ணின மாதிரியே கேட்குறாரு. என்ன மாமா எந்த டாக்டர்கிட்ட காமிக்கிறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அவருக்கு இருக்கிற வலி வேதனை, உடம்பு முடியல, கஷ்டத்தில் இன்னுமே டாக்டரா ஒரு கேடு, யமன் தான் வந்து கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்கிறார். இவருக்கு தான் காது கேட்காதே. உடனே ஆமாமா அவர் ரொம்ப நல்ல டாக்டர், அவர் வந்து பார்த்தாருன்னா எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறாரு. மாமனாருக்கா செம்ம கோவம், எரிச்சல் அவருக்கு. என்னடா இவன் இப்படி பேசுகிறான் நம்மகிட்டயே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அப்படி ஆச்சரியமாக பார்க்குறாங்க, ஏன் இவன் இப்படி பேசுகிறான் அப்படின்னு. உடனே நீங்கள் என்ன மருந்து சாப்பிட்றீங்க அப்படின்னு கேட்குறாரு. மருந்து ஒன்று தான் கேடா, நான் இனிமேல் ஈர மண்ணை தான் சாப்பிடணும் அப்படின்னு மாமனார் சொல்கிறாரு. ஓ அது ரொம்ப நல்ல மருந்து, அதுக்கு வந்து ஆல்டர்னேட்டே கிடையாது அப்படின்னு மருமகன் சொல்கிறார். மாமனாருக்கு இன்னும் கோபம் தலைக்கு மேலே ஏறுது. நீங்கள் எந்த ஊருக்கு போக போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது யமலோகத்துக்கு தான் போகணும், அது ஒன்று தான் பாக்கி அப்படின்னோடனே நல்லா இருக்கும், அந்த ஊர் தான் நல்ல ஊர், நல்லா என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொன்ன உடனே அவ்வளோதான். படுக்கையில் இருக்கிறத தாண்டி மாமனாருக்கு வந்ததே கோவம், கையில் கிடைக்கிறதெல்லாம் தூக்கி அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு மருமகன் மேலே. யாருக்கும் ஒன்றும் புரியல, ஏன் இவர் இப்படிலாம் மருமகன் நடந்துக்கிறாருன்றது. மாமனார் இறந்தும் போயிட்டார். அதுக்கு அப்புறம்தான் பொண்டாட்டிக்கிட்ட கூப்பிட்டு தனியாக நடந்ததை சொல்லி, இதுதான் நடந்தது அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அவர் வைத்தியம் பார்த்து காதை சரி பண்ணிட்டு போனார். இதை படிக்கும் பொழுதோ கேட்கும் பொழுதோ நகைச்சுவையாக இருந்ததுன்னா கூட நம்மளை சுற்றி நடக்கிற சில விஷயங்களை இப்படித்தான் இருக்கும், இவங்க இப்படி தான் பேசுவாங்க, இவங்க இப்படி தான் பதில் சொல்லுவாங்கன்னு நம்மளே ஒரு அசம்ஷனில் இருந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்றத நம்ம காது கேட்டாலுமே கூட காதில் வாங்காமல் நிறைய பேர் இருக்கோம் இல்லையா? ஸோ அவங்கள தான் நான் இந்த கதையை படிக்கும் பொழுது நினச்சிக்கிட்டேன். இந்த கதையில் வர மருமகனுக்கு இடியினால் காது கேட்காம போச்சு, அதனால அவர் ரிஹர்சல் பார்த்து அவருக்கு தோணுனதை அவர் பேசினார். ஆனால் நல்லா காது கேட்குற நண்பர்கள் கூட ஓகே, இவங்க இப்படி தான் பேசுவாங்க, இவங்களோட பதில் இப்படி தான் இருக்கும், நம்மளே ஒரு மென்டல் பிளாக் வச்சுட்டு அவங்க இப்படி தான் இருப்பாங்க, இப்படி தான் பேசுவாங்க அப்படின்னு அவங்க ஒரிஜினலாக என்ன சொல்ல வராங்கன்றதை கேட்கக்கூட பொறுமை இல்லாத சில மனிதர்களும் இருக்காங்க. அவங்களுக்கு காது இருந்தும் ஒன்று தான், கேட்டும் ஒன்று தான், கேட்காமையும் ஒன்று தான் அப்படின்னு நான் யோசித்தேன். இந்த கதையை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் இன்னைக்கு அப்படின்னு நினச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட TamilKirukki சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.